2024 மற்றும் 25ஆம் நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட்டானது நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களால் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட நிலையில், இந்த பட்ஜெட்டில் பாஜக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களுக்கு அதிகமான நிதி ஒதுக்கீடும் மற்ற மாநிலங்கள் புறக்கணிக்கப்பட்டுள்ளதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. தமிழகத்தை பொறுத்தவரை முதலமைச்சர் mkstalin அவர்கள் இந்த பட்ஜெட்டில் தமிழ்நாடு முற்றாக புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டியிருந்தார். இந்த நிலையில் மத்திய ரயில்வே அமைச்சரான அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் மத்திய பட்ஜெட்டில் தமிழ்நாட்டு ரயில்வே திட்டங்களுக்காக 6362 கோடி ரூபாய் அளவிற்கு ஒதுக்கப்பட்டிருப்பதாக செய்தியாளர்களிடம் தெரிவித்திருந்தார். தற்போது மாநில வாரியாக ரயில்வே திட்டங்களுக்காக ஒவ்வொரு மாநிலத்திற்கும் எவ்வளவு தொகை இந்த பட்ஜெட்டில் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் அதிகமான நிதி ஒதுக்கீடு பெற்றுள்ள மாநிலங்கள் மற்றும் அவை பெற்றுள்ள தொகை குறித்த விவரங்களை இந்த காணொலியில் விளக்கமாக காணலாம். அதிகமான நிதி ஒதுக்கீடுடன் இந்த பட்டியலில் முதல் இடத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மாநிலம் உத்தரப்பிரதேசம். யோகி ஆதித்யநாத் அவர்களின் தலைமையிலான பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்திற்கு இந்த பட்ஜெட்டில் 19,848 கோடி ரூபாய் அளவிற்கு நிதி ரயில்வே திட்டங்களுக்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. இது மொத்த ஒதுக்கீட்டில் 10.88% ஆகும். ஏக்நாத் ஷிண்டே அவர்களின் தலைமையிலான பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சி நடைபெறக்கூடிய மராட்டியம் இந்த பட்டியலில் இரண்டாம் இடத்தில் உள்ளது. மராட்டிய மாநிலமானது ரயில்வே திட்டங்களுக்காக 15,940 கோடி ரூபாய் என்ற அளவிற்கு நிதி ஒதுக்கீட்டை இந்த பட்ஜெட்டில் பெற்றிருக்கிறது. 14,738 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீட்டுடன் மத்திய பிரதேசம் மூன்றாவது இடத்தில் உள்ளது. மத்திய பிரதேசத்தில் மோகன் யாதவ் அவர்களின் தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது. நான்காவது இடத்தில் மம்தா பானர்ஜி அவர்களின் தலைமையிலான திரிணாமுல் காங்கிரஸ் ஆட்சி செய்யக்கூடிய மேற்கு வங்காளம் இடம்பெற்றிருக்கிறது. மேற்கு வங்க மாநிலத்திற்கு ரயில்வே திட்டங்களுக்காக ஒதுக்கப்பட்ட தொகையானது 13,941 கோடி ரூபாய். 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலின் மூலம் முதன் முறையாக ஒடிசா மாநில ஆட்சியை கைப்பற்றியுள்ள பாரதிய ஜனதா கட்சியானது ஒடிசா மாநிலத்திற்கு இந்த பட்ஜெட்டில் 10,586 கோடி ரூபாய் அளவிற்கு ஒதுக்கியுள்ளது. இந்த மாநிலத்தில் மோகன் சரண் மாஜி தலைமையிலான பிஜேபி ஆட்சியே நடைபெறுகிறது. ஐக்கிய ஜனதா தளம் கட்சியின் தலைவரும் பாரதிய ஜனதா கூட்டணியுடைய முக்கிய தலைவருமான நிதிஷ்குமார் அவர்கள் ஆட்சி செய்யக்கூடிய பீகார் மாநிலத்திற்கு இந்த பட்ஜெட்டில் ரயில்வே திட்டங்களுக்காக 10,033 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்த இடமான ஏழாவது இடத்தில் 9,959 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடுடன் ராஜஸ்தான் மாநிலம் இடம்பெற்றிருக்கிறது. ராஜஸ்தான் மாநிலத்தில் பஜன்லால் சர்மா அவர்களின் தலைமையிலான பிஜேபி ஆட்சி நடைபெறுகிறது. சந்திரபாபு நாயுடு அவர்களின் தலைமையிலான தெலுங்கு தேசம் கட்சி ஆட்சி செய்யக்கூடிய ஆந்திர பிரதேசமானது இந்த பட்டியலில் எட்டாம் இடத்தில் உள்ளது.
ஆந்திர பிரதேசத்திற்கு இந்த பட்ஜெட்டில் ரயில்வே திட்டங்களுக்காக மட்டும் 9,151 கோடி ரூபாய் அளவிற்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. ஒன்பதாவது இடத்தில் பாஜக கட்சியை சேர்ந்த பூபேந்திரபாய் பட்டேல் அவர்கள் ஆட்சி செய்யும் குஜராத் மாநிலமானது 8,743 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீட்டுடன் இடம்பெற்றிருக்கிறது. இந்த பட்டியலின் 10வது இடத்தில் நமது அண்டை மாநிலமான கர்நாடகம் இடம்பெற்றிருக்கிறது. கர்நாடகத்திற்கு ரயில்வே திட்டங்களுக்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள தொகையானது 7,560 கோடி என்ற அளவில் உள்ளது. கர்நாடகத்தில் சித்தராமையா அவர்களின் தலைமையிலான காங்கிரஸ் கட்சி ஆட்சி நடைபெறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. நம்முடைய Tamilnadu இந்த பட்டியலில் 6,362 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீட்டுடன் 13வது இடத்தில் உள்ளது. நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் இரண்டாவது இடத்தில் உள்ள நம்முடைய தமிழ்நாட்டிற்கு ரயில்வே திட்டங்களுக்காக ஒட்டுமொத்த நாட்டிற்கும் ஒதுக்கிய 2,65,000 கோடி ரூபாயில் வெறும் 3.5% என்ற அளவிற்கு மட்டுமே ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் நாம் மேலே பார்த்த 10 மாநிலங்களில் 10வது இடத்தில் உள்ள கர்நாடகம் மற்றும் 4வது இடத்தில் உள்ள மேற்கு வங்காளம் ஆகிய மாநிலங்களை தவிர மீதியுள்ள 8 மாநிலங்களிலும் பாரதிய ஜனதாவும் மற்றும் அதனுடைய கூட்டணி கட்சிகளுமே ஆட்சி செய்கின்றன என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. நன்றி.